ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி, மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த ஐம்பத்தி நாட்கள் ஐம்பத்தி இரண்டு நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி ஓரு நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி மூன்று பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்து அதிபதி, சகாய அதிபதி, ஜீவனாதிபதி. இந்த கும்பராசிக்காரர்கள் உயர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் இது ஒன்று. சனி சனீஸ்வர பகவான் ராசிநாதன், உழைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உண்டு, ஆசை உண்டு.
தெளிவாக யோசித்து வேலை செய்வீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரொம்ப இது என்ன அப்படின்னா மூன்று பத்து முயற்சி ஸ்தானம், ஜீவனஸ்தானம். ஜீவனத்துக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் விடாமல் பண்ணுவீங்க. எப்பவுமே அப்படிதான். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் சரி, முயற்சிகளை விடவே மாட்டீங்க. அது மைனஸாகவே ஆகி அது ஒன்றுமே இல்லைப்பா அந்த முயற்சி ஜீரோ அப்படின்னாலும் அதை ட்ரை பண்ணுவீங்க. அதன் மூலமாக சில வேறு சில முயற்சிகள் சாதகமாகும். அந்த வகையில் மூன்று பத்து கூடிய அதிபதி இதுவரைக்கும் எங்கே தானே பகிர்வன ரோகஸ்தானம் ஆறாம் இடம் ரொம்ப அற்புதம். ஏன்னா உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று, மூணு ஆறு பத்து பதினொன்று ஆறாம் இடத்துல இருந்துட்டு ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்துருக்கணும். ஏன்னா பகைமை ஒழிஞ்சிருக்கணும், கடன்கள் குறைஞ்சிருக்கணும், உத்தியோகம் சிறப்பாக அமைஞ்சிருக்கணும், தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கணும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும். ஆனால் இல்லை அந்த அளவுக்கு. ஏன் நீச்சம் நீச்சமடைந்த செவ்வாய் ஓரளவுக்கு உங்களுக்கு சில வாய்ப்புகளை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த நீச்சமடைந்த செவ்வாய் இப்பொழுது இந்த ராசியை விட்டு விலகி இப்பொழுது உங்களது களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்துக்கு வரார். ஏழாம் இடம் அப்படிங்கும்போது என்னன்னா ஏழாம் பறவை உங்க ஜென்மராசியை பார்ப்பார். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உணர்ச்சி அதிகமாகும், டென்ஷன், கோப பார்வை, கோப பேச்சு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உஷ்ணமான ஒரு கிரகம் நேர ஜென்மராசியை பார்த்தாலே அப்படித்தான். சரியா? இப்போ ஒன்றும் இல்லை, பன்னிரெண்டு மணிக்கு சூரிய பகவான் எப்படி இருப்பார்? நண்பகல் பளிர்னு அடிக்கும் வெயில், கரெக்டாக உஸ் உஸ் உசும்போம், டென்ஷன் ஆகும் நமக்கு. ஒரு பஸ்ஸு வரலையா டென்ஷன் ஆகிடும், இந்த மாதிரிலாம். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு சந்திர பகவான் வந்த உடனே நம்ம மனசில் ஒரு கூலிங் இருக்கும், அப்பாடா அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு கிரகத்தோட கதிர்வீச்சுக்கள் நம்ம மேலே விழும்போது நமக்கு அந்த உணர்ச்சிகள் அந்தந்த இதுக்கு கிடைக்கும். அப்போ இந்த செவ்வாய் பகவான் ஜென்மராசியை பார்க்கறது உணர்ச்சிகளை அதிகப்படுத்தும். அப்போ நம்ம கண்ட்ரோல் your self அப்படிங்கிற மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமாக. ஏன்னா ஏழாம் இடம் ஏழாம் இடம் அப்படிங்கும்போது ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள் இருக்கும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அடுத்தபடியாக நண்பர்கள், இந்த கூட்டாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா தொழில் வியாபாரத்தில், அவங்க கிட்டலாம் ரொம்ப கேர் எடுத்து பேசணும். அனாவசியமான பேச்செல்லாம் பேசிக்கக்கூடாது. அது வந்து அப்புறம் பார்ட்னர்ஷிப்பே இதாகிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, உத்தியோகம் உத்தியோகம் போது உங்களோட நண்பர்கள், பக்கத்தில் இருக்கிறவங்க, அப்புறம் உங்களோட கொலீகு, உங்களோட கீழே வேலை பார்க்குறவங்க, அவங்க கிட்டலாம் கொஞ்சம் அப்படியே சூதனமாக கவனமாக நடந்துக்கிறது நல்லதுங்க. அதேமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். ஆனால் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா வீடு அந்த இந்த செவ்வாய் பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூமிக்காரகன். ஸோ பூமி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும். சரியா? வாங்குற விஷயத்தில், விற்கிற விஷயத்தில். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது ரொம்ப ரொம்ப கேர் எடுத்து பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் நிதானமாக செயல்படணும் எல்லா விஷயத்துலையும். அதுமாதிரி வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இந்த வெளியூர் வெளிநாடு போகும்போது இந்த இரவு நேர பயணம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா முன்னெச்சரிக்கையாக நம்ம கரெக்டாக, அதாவது இப்போ மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துன்னு போனோம் அப்படின்னா கரெக்டாக எடுத்துன்னு போயிடணும். சரியா?
இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஒன்பது குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக ஒரு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியடையும். நான் தான் சொல்லுவேன், வீடு மனை வாகனம் வாங்குவீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா அதுக்கு நம்ம ரெடியாக இருந்தால் தானே வாங்க முடியும். கரெக்டாக? இப்போ நம்ம பத்து லட்சம் கையில் வச்சுட்டு இருக்கோம், ஐம்பது லட்சத்துக்கு நம்ம வீடு பார்க்குறோன்னா முடியுமா? நாற்பது லட்சம் கடன் எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும், அதெல்லாம் யோசித்து அந்த எப்படி ரிட்டர்ன் பண்ணுறது நிறைய இருக்குது. ஆனால் சில பேர் இப்போ நாற்பத்தெட்டு லட்சம் ரெடியாக இருக்குது, ஒரு ஒன்லி த்ரீ லேக்ஸ் ரெடி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ரெடியாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக அந்த வீடு மனை வாகனம் யோகம் உண்டாகும். அதேமாதிரி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுவீங்க. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் தந்தையாரின் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை சாதித்து கொள்ளலாம். இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் களத்திராதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நண்பர்கள் ரொம்ப இந்த க்ளோஸ் நண்பர்கள் இருக்காங்க பாருங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கிட்டலாம் தேவையில்லாத இந்த டாபிக்லாம் பேச வேண்டாம். ஒன் பாலிடிக்ஸ் ஆகட்டும், இல்லை குடும்ப வந்து எதாக இருந்தாலுமே அனாவசியமான பேச்செல்லாம் வேண்டாம். சாதாரணமாக இருந்தீங்கனாலே ரொம்ப நல்லது. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு கலத்திர ஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் இடம் அப்படிங்கும்போது உங்களோட முயற்சி ஸ்தானத்தை அதிபதி ஜீவனாதிபதி, ஜீவனம் விருத்தி அடையணும், உங்களோட முயற்சிகள் பலிதமாகணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு, நெய் தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏற்றுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க, இல்லையா கேளுங்க, கண்டிப்பாக நன்மைகள் கிடைக்கும். அடுத்தபடியாக பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான மனமுருகி வழிபாடு பண்ணுங்க, முடிஞ்சா போயிட்டு வாங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே மூன்று பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் அமர்ந்தாலும் சுபகாரியங்களை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.